எல்லோருக்கும் வணக்கம். Malar Amma Samayal சேனலில் இன்றைக்கி வந்து பிடி கொழுக்கட்டை தான் செய்ய போகிறோம். 1 கிலோ பச்சை அரிசியை வந்து நான் ஒரு 5 மணி நேரம் முன்னாடி ஊற வச்சுக்கிட்டேன். இப்போ ஒரு 4-5 முறை நல்லா கழுவி தண்ணி இல்லாமல் நல்லா வடித்து எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த மாதிரி ஒரு வெள்ளை துணி போட்டு இது மேலே வந்து அரிசியை காய வச்சுக்கலாம். நம்ம இந்த மாதிரி ஈரத்தோட மாவு அரைக்கிறதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி வீட்டிலே வந்து வெள்ளை துணி போட்டு அரைக்கிறோம். இது வந்து புட்டு, கொழுக்கட்டை இந்த மாதிரிலாம் செய்யறதுக்கு ஈர மாவு அரைச்சாதான் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த அரிசி வந்து தண்ணி இப்போ கையில் பாருங்கள் எவ்வளோ தண்ணி இருக்குது. தண்ணியே இருக்கக்கூடாது. நம்ம இப்போ அப்படி அரிசி எடுக்கும்போது வெறும் அரிசி மட்டும் தான் நம்ம கையில் இருக்கணும். இந்த மாதிரி தண்ணி வரக்கூடாது. அந்த அளவுக்கு வந்து ஃபேன் காற்றுலையோ இல்லை அப்படியே ஒரு சாதாரணமாகவோ இந்த மாதிரி வீட்டுக்குள்ளவே போடணும். வெயிலில் வந்து காய வைக்கக்கூடாது. நான் வந்து கொழுக்கட்டை செய்யறதுக்காக தான் நான் இந்த மாதிரி அரைக்கிறேன். ஏன்னா வீடியோவில் வந்து கேட்டிருந்தீங்க, அம்மா மாவு எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு. நான் ஏற்கனவே போட்டுருக்கிறேன். இருந்தாலும் இப்போ நான் கொழுக்கட்டை செய்ய போகிறேன். சரி, நம்ம எப்படி ஊற வச்சு அரைக்கிறோன்றதை நம்ம நீட்டாக சொல்லிடலாம் அப்படின்றதுனால தான் நான் இந்த மாதிரி சொல்லியிருக்கிறேன். ஆனால் அரிசி வந்து ஒரு 5 மணி நேரமாக நல்லா ஊறணும். அப்போ தான் மாவு வந்து நல்லா அதிகமாகவும் நல்லா பூ மாதிரி இருக்கும். இப்போ நல்லா வந்து காயட்டும். அப்புறம் மாவு அரைக்கும் போது பார்க்கலாம். நான் மாவெல்லாம் அரைச்சி காலையிலே எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஒரு 5 மணி நேரம் முன்னாடி பச்சரிசி ஊற வச்சு நல்லா ஒரு துணி மேலே காய வச்சுட்டு அரிசி வந்து கையில் ஈரம் படாத அளவுக்கு எடுத்து மிக்சியில் போட்டு அரைச்சி நல்லா ஜலிச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ பிரியா தான் வந்து செய்ய போகுது. இதுக்கு மேலே வந்து அளவெல்லாம் வந்து பிரியா சொல்லும். கொழுக்கட்டை பிடிக்கிறது செய்யறதெல்லாம் வந்து பிரியாவோட வேலை தான். நான் வந்து சின்ன சின்ன வேலை ஹெல்ப் பண்ணுவேன். என்ன பிரியா?
அம்மா மாவு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க எப்படி அரைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம் ஆமாம்.
கப்பில் வந்து நம்ம அளந்து சேர்க்கும் போது வெல்லம் வந்து கரெக்டாக அளக்க கரெக்டாக இருக்கும். 2 கப் மாவுக்கு 1 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்க போகிறேன். நீங்கள் ஸ்வீட் கம்மியாக சாப்பிட்ற மாதிரி இருந்தால் 3/4 கப் வெல்லம் எடுத்துக்கோங்க. நான் வந்து 1 கப் வந்து எடுத்துக்க போகிறேன் வெல்லம். நல்லா கொஞ்சம் கிண்ணம் ஃபுல்லாக இந்த மாதிரி நல்லா அழுத்தியாக நான் எடுத்துக்கிறேன். ஈரமாவுன்றதுனால கம்மியாக தான் இருக்கும், லேசாக தான் பிடிக்கும். அதனால் நல்லா கொஞ்சம் இப்படி அழுத்தி 2 கப் அளந்து சேர்த்துக்கிறேன். மாவு வந்து நாங்கள் அரைச்சிட்டு சலிச்சு தான் எடுத்து வச்சுருக்கோம். அதனால் இப்போ நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். நீங்கள் எடுக்கிற மாவு கொஞ்சம் உருண்டை கட்டுற மாதிரி அந்த மாதிரி ஏதாச்சும் கெட்டியாக இருந்ததுன்னா ஒரு முறை சலிச்சுக்கோங்க. நல்லா நைஸாக இருக்கணும் மாவு.
ஏன்னா இப்போ தானே அரைச்சேன் நான், அதனால் மறுபடியும் ஜலிக்கணும். அரைச்சி ஜலிச்சு எடுத்து வச்சோம், அவ்வளோதான்.
2 கப் மொத்தமாக எடுத்திருக்கேன். இதே கப்பில் வெல்லம் வந்து அளந்து எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் பொடியாக இடித்து எடுத்து வச்சுருக்கேன். 1 கப் வெல்லம் வந்து எடுத்துக்கிறேன்.
மாவு வெல்லம் வந்து பிரியா எடுத்தாச்சு. நான் தேங்காய் வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி நம்ம போடும்போது ரொம்ப சூப்பராக இதுக்குள்ளே பிரியா இந்த தேங்காய் அந்த மாதிரி வேர்க்கடலை சேர்த்துக்கலாம், பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம், ஒவ்வொன்றும் சேர்த்து ஊற வச்சு அது சேர்த்து வேக வச்சுட்டு சேர்ப்பாங்க.
வேர்க்கடலை சேர்த்துக்கலாம் கூட. கடலை பருப்பு கூட ஊற வச்சுட்டு சேர்த்துக்குவாங்க ஒரு சில சைடு.
பாதி வேக்காடு வேக வச்சுட்டு போட்டு சேர்ப்பாங்க. இன்றைக்கி வந்து வெறும் தேங்காய் மட்டும்தான் பொடியாக, அதுவும் தேங்காய் கொஞ்சம் நிறையா சேர்த்து சூப்பராக சாப்பிட போகிறோம். ஏன்னா கொழுக்கட்டை சாப்பிடாதவங்க இல்லை, நம்ம சாப்பிட்றோங்க. அதனால் தேங்காய் நிறையா இருந்தால் தான் பல்லுக்கு கடிப்படும். இதில் வந்து பாதி கட் பண்ணிட்டாங்க, நல்லாயிருக்கும்.
இல்லை தேங்காய் நிறையா இருந்தால் தான் சாப்பிட நல்லாயிருக்கும்.
இப்போ வந்து நீ வெல்லம் பாவுக்கு எடுத்துக்கோ.
சும்மா அதை கரைச்சிக்கலாம். வெல்லத்தில் தூசிக்கல்லாம் அதிகமாக இருக்கும் அப்படின்றதால கரைச்சிட்டு சேர்த்துக்க போகிறேன். வெல்லம் கரையிறதுக்கு மட்டும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கணும். ரொம்ப அதிகமாக வந்து தண்ணி சேர்க்கக்கூடாது.
சும்மா ஒரு 2-3 டீஸ்பூன் சேர்த்துக்கிட்டா போதும். ஃபஸ்ட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வெல்லத்தை கரைச்சிட்டு வந்து மாவில் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பிசைஞ்சு வச்சுக்குவீங்க, அப்படி தானே பண்ணுவீங்க.
ஆமாம் ஆமாம். ஆ,
ஆனால் இப்போ நிறைய பேருக்கு அது பக்குவம் கரெக்டாக வந்து மிக்ஸ் பண்ண முடியல. அதனால நான் மாவை கரைச்சிட்டு அதுக்கப்புறம் கடாயில் ஊற்றி வந்து செய்ய போகிறேன். இந்த மாதிரி பண்ணும்போது எல்லாருமே வந்து ஈஸியாக ட்ரை பண்ணலாம்.
ஈஸியாக பண்ணலாம்.
அதே மாதிரி மாவும் நம்ம குக் பண்ணும் போதே கொஞ்சம் ஒரு பாதி அளவுக்கு வெந்துடும். அப்புறம் இட்லி பாத்திரத்தில் இன்னொரு முறை நம்ம பிடிச்சி வச்சு வேக வைக்கும்போது இன்னும் நல்லா சூப்பராக வெந்துடும், சாப்பிடவே சூப்பராக இருக்கும்.
நல்லாயிருக்கும், அப்படியே பூ மாதிரி இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. பாகு மாதிரிலாம் வரக்கூடாது, வெல்லம் கரைஞ்சா போதும். அதில் தூசி கல் இருக்குன்றதுனால கரைச்சிட்டு வடிகட்டிட்டு செய்ய போகிறோம், அதுக்காக தான். இப்போ அது கொஞ்சம் லைட்டாக சூடாகட்டும். மாவு வந்து கரைக்கணும். அந்த வெல்லம் தண்ணியை சேர்த்துட்டு அப்புறம் நார்மலாக பச்சை தண்ணியை நம்ம சேர்த்து கரைச்சிக்கலாம். கொஞ்சம் லைட்டாக சூடு குறையட்டும், அதுக்கப்புறம் நான் வந்து கரைச்சிக்கிறேன். இதில் வேணால் இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்து சேர்த்துட்டா கொஞ்சம் சில்லுன்னு ஆகிடும் சீக்கிரமாக, ரொம்ப சூடாக இருக்காது. கரைச்சிட்டு பண்ணும்போது சீக்கிரமாக வந்து குக் பண்ணிக்கலாம், உருண்டை கட்டாமல் இருக்கும். நம்ம தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் மாவு கொட்டும் போது உருண்டை கட்ட ஆரம்பிச்சிடும், அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ இதை வடிகட்டி இதில் சேர்த்துக்கிறேன். வேணால் நீங்கள் கப்பில் கூட மெஷர் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் உங்களுக்கு அளவு கூட சொல்கிறேன். ஒரு கப் ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இன்னொரு கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன்.
2 கப்புக்கு 2 கப்பு தண்ணி.
இது ஈர மாவு இல்லையாம்மா? இப்போ காஞ்ச மாவு அப்படின்னா நம்ம ஒரு கப்புக்கு 2 கப் அளவுக்கு தண்ணி வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி,
இது ஈர மாவுன்றதுனால ரொம்ப நேரம் ஆகும். இப்போது 2 கப் மாவுக்கு 2 கப் அளவுக்கு தண்ணி, அதாவது வெள்ளை கரைசல் தண்ணி எல்லாத்தையும் சேர்த்துட்டு 2 கப் மாவு, 2 கப் தண்ணி, 1 கப் வெல்லம்னு கணக்கு வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். மாவை கரைச்சாச்சு. இப்போ வந்து குக் பண்ண வேண்டியது தான், ரொம்ப ஈஸி.
இந்த கடாய் கடாய்
ஃபஸ்ட்டே ஊற்றிடலாம். கடாய் வந்து சூடாக ஏறக்கூடாது, ஏன்னா சூடாக எடுத்ததுக்கப்புறமா ஊற்றும் போது மாவு வந்து அப்படியே பிடிச்சிக்கும் அடியில். அதனால் கடாயில் ஊற்றி வச்சுட்டு கூட நீங்கள் வந்து பற்ற வச்சுக்கோங்க. இப்போ நான் உடனே பற்ற வச்சுட்டு அப்படியே வந்து ஊற்றிக்கிறேன் மாவை. பாருங்கள், ரெண்டே ரெண்டு கப் தண்ணி தான் சேர்த்தேன். வெள்ளை கரைசல் தண்ணி ரெண்டும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி சேர்க்குறதுக்கே இவ்வளோ வந்து இலக்கமாக இருக்குது. இப்போ குக் பண்ண குக் பண்ண நல்லா கெட்டியாயிட்டு வந்துடும். கொஞ்சம் அப்படியே லைட்டாக கெட்டியாக ஆரம்பிக்குது பாருங்கள். இன்னும் கொதிக்க கொதிக்க நல்லா கெட்டியாயிட்டு வந்துடும் குக் பண்ண. இது கூட வந்து நல்லெண்ணெய் வந்து சேர்த்துக்க போகிறேன். ஒரு 2 டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு சிலர் நெய்லாம் சேர்ப்பாங்க, ஆனால் நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்து பண்ணி பாருங்கள், கொழுக்கட்டை ரொம்ப சூப்பராக இருக்கும். மாவு கொஞ்சம் நல்லா ஒட்டாமல் கையில் பிடிக்கவும் முடியும், நல்லா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் நல்லெண்ணெய் சேர்த்து பண்ணும்போது. ஆனால் கொஞ்சம் நிறைய பேர் நெய்யெல்லாம் வந்து சேர்த்துக்கிறாங்க, ஆனால் நெய்யை விட நல்லெண்ணெய் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
தேங்காய் தோலெல்லாம் எடுத்துட்டு மேல் தோல் நைஸாக கட் பண்ணினுக்கிறேன்.
மாவு வந்து இப்போ ஓரளவுக்கு கொஞ்சம் கெட்டித்தன்மைக்கு வந்துருச்சு. ஆனால் இன்னும் கொஞ்சம் கையில் இப்படி பிடிக்கிற அளவுக்கு கெட்டி வரணும், அது வரல இன்னும். இந்த மாதிரி கொஞ்சம் ஓரளவுக்கு வந்ததுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த தேங்காவை சேர்த்துக்கிறேன். நீங்கள் நெய்யில் இல்லை எண்ணெயில் கூட நீங்கள் வறுத்து சேர்த்துக்கலாம். நாங்கள் வந்து அப்படியே வந்து தேங்காய் கட் பண்ணி சேர்த்துக்குவோம். ஃபுல்லாக சேர்த்துட்டுமா?
ஆ, ஃபுல்லாக சேர்த்துரு, அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த ஏலக்காய்
அதே மாதிரி ஏலக்காய் தூள் ஆப்ஷனல் தான், வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இன்னும் கொஞ்ச நேரம் குக் பண்ணோம்னா நல்லா கையில் இப்படி உருண்டை பண்ணுற அளவுக்கு நல்லா இப்படி பிடிக்கிற அளவுக்கு வரணும் நமக்கு மாவு. அது வரைக்கும் குக் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை குறைச்சி வச்சுட்டே பண்ணிக்கோங்க, எல்லாம் அடி பிடிச்சிரும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா குக் பண்ணியாச்சு. எந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக அப்படியே பாருங்கள், தனியாக அப்படியே வந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். ரொம்ப இலக்கமாக இருந்தால் சூடாக இருந்தாலும் நமக்கு பிடி கொழுக்கட்டை பிடிக்க முடியாது. அதனால் கெட்டியாக இந்த மாதிரி குக் பண்ணதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் சூடு குறைட்டும் கையில் தொடுற அளவுக்கு. அதுக்கப்புறமா நம்ம வந்து பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடறேன், சூடு ஆறட்டும். மாவு நல்லா சூடு ஆறிடுச்சு. கையில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் தடவிக்கோங்க. நல்லெண்ணெய் தடவிட்டு எடுக்கும்போது ஒட்டாது கையில் மாவு. உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ கொழுக்கட்டை அதுக்கேற்றது போல் மாவு எடுத்து இது பண்ணிக்கோங்க. நல்லா பாருங்கள், நைஸாக அப்படியே வெண்ணெய் மாதிரி இருக்குது. நல்லா உருண்டை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இப்படி நம்ம பிடிக்கும் போது சூப்பராக இருக்கும் கொழுக்கட்டை. இந்த மாதிரி உங்களுக்கு எவ்வளோ பெருசு வேணுமோ அதுக்கேற்றது போல் மாவு எடுத்து இப்படி பண்ணிக்கோங்க.
அந்த விரல் வந்து நல்லா பதியணும், அப்போ தான் நல்லாயிருக்கும்.
ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம்.
கொழுக்கட்டை வந்து பிடிச்சிட்டோம். இப்போ வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சுக்கலாம். தண்ணி நல்லா காயட்டுன்னு சொல்லிட்டு இந்த இட்லி பாத்திரத்தில் லைட்டாக எண்ணெய் தடவிட்டு வச்சுக்கலாம். அப்போ தான் ஒட்டாமல் இருக்கும். நம்ம துணி போட்டு வச்சா இன்னும் ரொம்ப ஈஸியாக அப்படியே எடுத்து நம்ம போட்டுக்கலாம். மாவு வந்து நம்ம வேக வச்சதுனால இப்போவே பூ மாதிரி இருக்கு பாருங்கள். வெந்து வரும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது எல்லாம் எடுத்து வச்சுட்டு நம்ம இட்லி மூடி போட்டு மூடிட்டு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். எல்லா மாவுமே பிடிச்சி கொழுக்கட்டையாக வச்சுட்டோம். இப்போ 10லேருந்து 15 நிமிஷம் வந்து நல்லா கொழுக்கட்டை வேகட்டும். அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ வந்து கொழுக்கட்டை வெந்துருச்சு. இட்லி குண்டாவோட மூடி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சிங்கன்னா சூடு வந்து ஆவரி பறக்கும். அதே மாதிரி வெந்துட்டு தான் பார்க்கறதுக்கு தண்ணியில் வந்து கையை நனைச்சிட்டு நல்லா சூப்பராக வெந்துருச்சு.
அப்புறம் இப்படி தொட்டு பார்க்கணும்.
ஏன்னா என்னால் எடுத்து புட்டு காமிக்க முடியாது.
சுடுது.
ஆனால் இருந்தாலும் பாருங்கள், சூப்பரான ரொம்ப மல்லிகைப்பூ மாதிரி ஒரு கொழுக்கட்டை வந்து செஞ்சாச்சு.
கொழுக்கட்டைக்கு மல்லிகைப்பூவா?
ஆமாம், அந்த அளவுக்கு அவ்வளோ. நான் எப்பவுமே பிரியாவை செய்ய சொல்கிறது அதுக்காக தான். ரொம்ப நல்லா பூ மாதிரி செய்யும்.
நன்றி நன்றி.
சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுட்டே இருக்கணும் போல இருக்கும். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
ஓகே,
சூப்பரான ரொம்ப மெதுவான கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு.
சுடுது. நோ,
இப்போ பிரியா சாப்பிட்டு பார்த்து சொல்லும்.
நான் சாப்பிட்டுட்டேனே.
நான் கூட சாப்பிட்டு பார்த்தப்ப நல்லா இருந்தது.
அம்மா வந்து கலர் கம்மியாக இருக்கிறத பார்த்துட்டு ஸ்வீட் பத்தாது அப்படின்னாங்க.
ஸ்வீட்லாம் இருக்குது, ஆனால் வெல்லம் வந்து ரொம்ப கலரான வெல்லம் இல்லை, அதனால வந்து கொஞ்சம் வெள்ளையாக தெரியுது.
கலர் இல்லை. நல்லா இருக்கு.
கொழுக்கட்டைக்கெல்லாம் நீங்கள் கொஞ்சம் டார்க்கான நாட்டு வெல்லம் போட்டிங்கன்னா, நாட்டு சக்கரை அந்த மாதிரி நல்லா கலராக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ரொம்ப சூப்பராக எண்ணெய் இல்லாமல் உடம்புக்கு ஹெல்த்தியான இந்த மாதிரி கொழுக்கட்டை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.